بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு நாளையில் நாட்களுக்கெல்லாம் தலைமையான ஒரு நாளையிலே அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரபியில ஒரு பழமொழி சொல்வார்கள், கதுரு நிஅமதி பஅத ஸவால். இறைவன் வழங்கியிருக்கின்ற அருள் கொடைகளின் மதிப்பும் மரியாதையும் நம்மை விட்டும் அகன்ற பின்னால் தான் அது நமக்கு தெரிய வரும். நம்மள்ட்ட இருக்கிற வரைக்கும் அதனுடைய மதிப்பும் தெரியாது, மரியாதையும் தெரியாது. என்றைக்கு நம்மை விட்டும் அது விடைபெற்று செல்கிறதோ அப்போதுதான் ஆகா, அது இருக்கிற வரைக்கும் நம்ம பயன்படுத்தாம போயிட்டோமே, இப்ப இல்லாம போயிடுச்ச, அது திரும்ப நம்மள்ட்ட வராத என்று வருத்தப்படுவார்கள் என்று அரபியில ஒரு பழமொழி சொல்வார்கள். கண்கள்ல பார்வை இருக்கிற வரைக்கும் பார்வையின் மதிப்பும் மரியாதையும் யாருக்கும் தெரியாது. பார்வை மங்கலாக மங்கலாகத்தான் ஆகா பார்வை இல்லாமல் போய்விட்டது. பார்வை என்பது எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தான ஒரு காரியம் என்பது பார்வை சென்ற பின்னால் தான் தெரிய வரும். வெயிலின் அருமை நிழலில் தான் தெரியும், நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும். நிழல்ல இருக்கிற வரைக்கும் அதனுடைய அருமை தெரியாது. வெயிலுக்கு போன பிறகுதான் நிழலின் அருமையே நமக்கு தெரிய வரும். அது போன்றுதான் இந்த வெள்ளிக்கிழமை இருக்கிறது மிகவும் சங்கையான ஒரு நாள். இந்த மகல்லால எத்தனை இளைஞர்கள் இருக்கிறார்கள், எத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள். நாம் இந்த வெள்ளிக்கிழமையின் மகத்துவத்தை அறிந்து கொண்டால் முதல் நேரத்திலேயே பள்ளிவாசல் நிரம்பி காணப்படும். ஆனால் பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல இமாம மிம்பர்ல ஏறி இறங்கி எக்காமத்து சொல்லப்பட்டு தொழுகை நடத்தப்பட்டு கடைசி ரக்காத்துல எத்தனை பேர் வந்து சேர்றாங்க தெரியுமா? நல்லா பாருங்க, பெரிய பெரிய பள்ளிவாசல்கள்ல அத்தகையாத்து இருப்பிலே இருக்கின்ற பொழுதுதான் ஓடி வருகின்ற சப்தம், வழுக்கி கீழே விழுகின்ற சப்தமும் செவி மடுக்கும் என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கும் பாருங்கள், அந்த பயான் முடிகிற நேரத்துல குத்துபா ஓதுற நேரத்துல, இக்காமத்து சொல்ற நேரத்துல, இக்காமத்தை முடித்து விட்டு தொழுகை முடிக்கின்ற நேரத்துல தட தட என்று என்ன செய்வார்கள்? ஓடி வருவார்கள். அப்ப அது வரைக்கும் என்ன செய்வாங்க? பயான் முடியட்டும், குத்துபா முடியட்டும், தொழுகை ரெண்டாயிரம் காத்து முடியட்டும், அது வரைக்கும் நம்ம மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருப்போம் என்று உயிரை விடவும் மேலாக மதிக்கப்படுகின்ற இந்த நேரத்தை வீணாகத்தான் கழித்துக் கொண்டிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நஹ்னுல் ஆஹிரூன், சமுதாயங்கள்ல நாம தான் கடைசி சமுதாயம். இந்த சமுதாயம் அழிக்கப்பட்ட பின்னால் அடுத்து ஒரு சமுதாயம் வரப்போறது இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹ் தான் கடைசி நபி, திருக்குர்ஆன் தான் கடைசி வேதம், நாம் தான் கடைசி சமுதாயம். ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்பட்ட பின்னால் இந்த உலகம் தரைமட்டமாக ஆகிவிடும். அடுத்து சொர்க்கம் நரகம்தான், இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நாம தான் கடைசி சமுதாயம். ஆனா மறுமை நாள் ஆகிரத்துல நாம தான் முதல்ல சொர்க்கத்துக்குள்ளால் செல்வோம். அஸ்ஸாபிகூன், நாம் தான் முதலில் செல்லக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்றாலும் நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற சமுதாயத்தவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டார்கள், நாமும் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். திருக்குர்ஆன் தான் கடைசி வேதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கடைசி நபி. இன்னைக்கு யாராவது நானும் நபியா தான் வந்திருக்கிறேன்டா இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றால் அவரை கொலை செய்ய வேண்டும் மார்க்கம் சொல்லுகிறார். குர்ஆனை அடுத்து எனக்கு வகி வருது, இதுவும் குர்ஆனுடைய ஆயத்து தான், எனக்கு நேற்று ராத்திரி வகி வந்துச்சு அப்படின்னு ஒருத்தன் சொன்னா அதை நம்பினால் நாம் இறை மறுப்பாளராக ஆகிவிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஹாதல் யௌமுல்லதி இஹ்தலஃபு ஃபீஹி ஃபஹதான அல்லாஹு லஹு. இந்த வெள்ளிக்கிழமை இருக்கிற யூதர்கள் எங்களுக்கு சொந்தம் என்று சொன்னார்கள், கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு சொந்தம் என்று சொன்னார்கள், சண்டையிட்டுக் கொண்டார்கள். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றார். இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு பெருநாள், இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகதன் லில் நாளை சனிக்கிழமை அது யூதர்களுக்கு சொந்தமானது. வபாதகதில் நசாரா, அடுத்த நாள் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பது அது நசராக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இந்த வெள்ளிக்கிழமையின் சிறப்பை இந்த சமுதாயம் விளங்கிக் கொண்டால் இந்த நாளை கண்ணியப்படுத்துவார்கள். இந்த நாளின் சிறப்பை அறிந்து கொண்டால் கடைகளுக்கு செல்ல மாட்டார்கள், வேலைகளுக்கு செல்ல மாட்டார்கள். எப்பண்டா ஜும்மாவுடைய நேரம் வரும், பள்ளிவாசலுக்கு நாம போவோம், அமல்கள் செய்வோம் என்று அவர்கள் ஆர்வப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு வாரமும் ஆர்வம் ஊட்டப்படுகிறது. ஆனால் செவிடன் காதில் ஊதிய சங்கை போன்று அது ஆகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஅத்தா என்ற நூல்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஹைரு யௌமின் தலாத்தி ஷம்சு ஃபீஹி யௌமுல் ஜும்ஆ, சூரியன் உதிக்கின்ற நாட்களில் சிறந்த நாள் எதுவென்றால் யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை தான் சிறந்த நாள். ஏனென்றால் குலிக்க ஆதமு ஃபீஹி, இதே வெள்ளிக்கிழமை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். வ உஹ்பித இலல் அர்தி, இதே நாளில் தான் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கும் இறக்கப்பட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மற்றொரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். அபூதாவூத் என்ற நூல்ல ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அவுஸ் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸை அறிவித்து காட்டுவார்கள். இன்னமின் அஃதலி ஐயாமிக்கும் யௌமுல் ஜும்ஆ, உங்களுடைய நாட்களிலே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. ரசூலுல்லாஹ் திரும்ப திரும்ப இந்த சமுதாயத்திற்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் நாளை நான் நீங்கள் சந்திக்கின்ற நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. ஏன் தெரியுமா? முதல் மனிதர் படைக்கப்பட்ட நாள் இந்த வெள்ளிக்கிழமை தான். அதே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறந்ததும் இதே வெள்ளிக்கிழமை தான். இதே வெள்ளிக்கிழமையில் தான் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் சூர் ஊதுவார்கள். அவர் அந்த சூர சங்க ரெடியா வச்சுக்கிட்டே இருக்கிறார். படைக்கப்பட்ட நாள்ல இருந்து அல்லாஹ் ஊதுன்னு என்னைக்கு சொல்றானோ எடுத்து சங்க எடுத்து ஊதுவாரு. உலகம் முழுக்க அந்த சப்தம் கேட்கும்.
அந்த சூடு ஊதக்கூடிய நாளும் இதே வெள்ளிக்கிழமை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் பயப்படுகின்றதா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உலகம் அழிஞ்சிருமோ அப்படின்னு பயப்படுகிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் பயப்படாமல் இருக்கின்றான். வெள்ளிக்கிழமை எந்த தவறு செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்களோ அந்த நாளில் துணிச்சலாக தவறுகளை செய்யக்கூடியவன் மனித சமுதாயம் மட்டும்தான். வெள்ளிக்கிழமை கூட மது அருந்தாதவர்கள் கிடையாது. வெள்ளிக்கிழமை தானே அருந்தனா என்ன அப்படின்னு மதுவை அருந்தக்கூடியவர்களை பார்க்கின்றோம், தவறு செய்யக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம், பித்தலாட்டம் செய்யக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு உலகம் அழிஞ்சிட்டா என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல குற்றவாளியா நம்ம இறந்துருவோமே அப்படிங்கிற அச்சம் கூட இல்லாமல் அவர்கள் துணிச்சலோடு வாழக்கூடிய ஒரு காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅக்ஸிரு அலைய மினஸ்ஸலாத்தி ஃபீஹி. இந்த வெள்ளிக்கிழமை அன்று அதிகம் அதிகமாக என் மீது ஸலவாத்தை நீங்கள் கூறுங்கள். வெள்ளிக்கிழமை வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் அப்படிங்கிற ஸலவாத்தை அதிகம் அதிகமாக நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் வ கைஃப துஅரது ஸலாத்துனா அலைக்க, நீங்க இறந்துருவீங்க, நீங்க இறந்த பின்னாலே வெள்ளிக்கிழமை வரத்தான் போகுது, அந்த நாள்ல நாங்க சலவாத்து சொல்றோம், நாங்க சொல்லக்கூடிய சலாவாத்து உங்களுக்கு எப்படி எடுத்து காண்பிக்கப்படும்? நாம சலவாத்து சொல்றோமே, மதீனா எங்கோ இருக்கிறது, நாம் இந்தியாவில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காண்மியான் பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு நானோ நீங்களோ சலவாத்து சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய கபரு எங்கே இருக்குது, அங்க வரைக்கும் எப்படி எடுத்து காண்பிக்கப்படும்? சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஹர்ரம அலல் அர்தி அஜிசாதல் அன்பியா. இந்த பூமி இருக்குத, நானும் நீங்களும் இறந்த பின்னால் நம்மை அடக்கம் செய்வார்கள். ஒரு மாசம் கழிச்சு நம்ம கபரை தோண்டி பார்த்தா எலும்பு மட்டும்தான் கிடக்கும். ஒரு வருஷம் கழிச்சு நாம தோண்டி பார்த்தா ஒரு சின்ன எலும்பு மட்டும்தான் இருக்கும், அது மட்டும் மக்கவே செய்யாது. குறுக்கில ஒரு எலும்பு இருக்கிறது, உள்வாளி எலும்பு என்று சொல்வார்கள். அந்த எலும்பு அழியவே அழியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சொல் உண்மையா பொய்யா ஆய்வு செய்கிறார்கள். ஒருத்தரை இறந்த பின்னால தீயிட்டு பொசுக்குகிறார்கள். அவர் எரிந்து சாம்பலாகி விடுகின்றார். சாம்பலை கிளறி பார்த்தா ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த உள்வால் எலும்பு ஒரு கடுகு அளவுதான் இருக்கும். அந்த எலும்பு மாத்திரம் கிடைக்கிறது. அந்த எலும்பை எடுத்த ஆய்வாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதிகமான நெருப்பை மூட்டி அந்த எலும்பை போடுகிறார்கள். மற்றதெல்லாம் சாம்பலாகி விடுகிறது, எலும்பு மட்டும் போடுற மாதிரியே கிடக்குது, போட்ட மாதிரியே கிடக்குது. ஏன்னா ரசூலுடைய வார்த்தை அது. அந்த எலும்பில் இருந்துதான் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உயிர்ப்பிக்க செய்வான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்ப நாம கபரை தோண்டி பார்த்தா அந்த உள்வாள் எலும்பு மட்டும்தான் இருக்கும், மற்றதெல்லாம் மக்கி மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும். இதை வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வக்கத அறந்த யா ரசூலல்லாஹ், நீங்களும் கபர்ல மண்ணோடு மண்ணா மக்கி போவீங்கள, நாங்க சொல்லக்கூடிய சலவாத் உங்க கபருக்கு எப்படி வந்து சேரும் என்று கேட்கின்ற பொழுது அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹர்ரம அலல் அர்தி அஜிசாதல் அம்பியா, இந்த பூமிக்கு நபிமார்களின் உடலை தீண்டுவதை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாகி எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? அவர்களின் கபரை நாம் தோண்டி பார்த்தால் அப்ப அடக்கம் செய்யப்பட்ட மாதிரிதான் அவங்க படுத்திருப்பாங்க. அவர்களை போர்த்தப்பட்ட கஃனாடை கூட எந்த செல்களாலும் உயிர்களாலும் அரிக்கப்பட்டிருக்கவே செய்யாது. எல்லா நபிமார்களுக்கும் அது பொருந்தும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதனால வெள்ளிக்கிழமை நாம என்ன செய்யணும்? நம்ம வீடுகள்ல போய் நம்ம மனைவிமார்கள்ட்ட, நம்ம சகோதரிகள்கிட்ட நாம சொல்லணும், இந்த மாதிரி ஜும்மாவுக்கு போனோம், வெள்ளிக்கிழமை சலவாத்து ஓதணும், நான் ஓதுறேன் நீங்களும் ஓதுங்க. பெருமானாரின் மீது சலவாத்தை நாம் கூறினால் நம்ம குடும்ப பிரச்சனைகளை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுவார். சூரியன் வந்த பின்னால் பனிமூட்டங்கள் கலைந்து செல்வதை போன்று சலவாத்தை ஓத ஓத நம்மை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள், அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சமுதாய பிரச்சனையாக இருக்கலாம், வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கிவிடும். பெருமானாரின் மீது சலவாத்து சொல்வதை நானும் நீங்களும் அவசியமாக்கி கொண்டால் அல்லாஹ் நம்மை சந்தோஷமாக வாழ வைப்பான் என்று பொய்யே உரைக்காத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, வெள்ளிக்கிழமை நமக்கு பெருநாள். பெருநாள் அன்று நாம என்ன செய்வோம்? நல்லா குளிப்போம், பல் தேய்ப்போம், நறுமணங்களை பூசுவோம், இருக்கின்ற ஆடைகள் நல்ல ஆடையை நாம் உடுத்துவோம், தொழுத்திடலுக்கு நாம் செல்வோம். அதை போன்றுதான் இந்த வெள்ளிக்கிழமை அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, புகாரியில எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல் குஸ்லு யௌமல் ஜுமுஅத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின். பருவ வயதை அடைந்த ஒவ்வொருவரின் மீதும், ஆண்கள் மீது மாத்திரம் அல்ல, வெள்ளிக்கிழமை அன்று ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் குளிக்க வேண்டும். வாஜிப், அது கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். மற்றொரு ஹதீஸை பாருங்கள். வெள்ளிக்கிழமை அன்று நல்ல விதமாக குளித்து எண்ணெய்கள் தேய்க்க வேண்டும். பெரும்பாலான மனிதர்களை நாம் பார்க்கின்றோம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூட பரட்ட தலையா தான் இருக்கிறாங்க. தலைக்கு நாம் எண்ணெய் தேய்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன்கான லஹு ஷஅருன் ஃபல்யுக்ரிம்ஹு. யார் தலையிலும் தாடியிலும் முடி இருக்கிறதோ அவர் அந்த முடிகளுக்கு எண்ணெய் தேய்க்க வேண்டும், சங்கை செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க தெரியுமா? தலைக்கு என்ன தேய்ப்பாங்க, தாடிக்கு என்ன தேய்ப்பாங்க, நறுமணங்களை பூசுவார்கள். வெள்ளிக்கிழமையிலாவது அந்த காரியத்தை பெருமானார் சொன்ன ஒரே காரணத்திற்காக, ஒரு நடிகன் சொல்கிறான் என்பதற்காக நாம ஹேர் ஸ்டைல மாற்றிக் கொள்கின்றோம், நம்முடைய ஆடைகளை மாற்றிக் கொள்கின்றோம். அவன் சுவர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்வது கிடையாது. நம்ம வீடுகள்ல பரக்கத்தும் ரஹ்மத்தும் வருவதற்கு அவன் வழிகாட்டுவது கிடையாது. நீ இப்படி போடுற, நான் போடுறேன், என்ன நீ பின்பற்றி என்று சொல்லுகின்றான். அந்த நாதாரியை நம்ம பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்னைக்கு மூமினாக வாழ்வதற்கு, முஸ்லீமாக வாழ்வதற்கு, நாம தொழுகையாளிகளாக இருப்பதற்கு, மறுமை நாள் ஆகிரத்திலே சுவர்க்கத்தை நாம் பெற்றுக் கொள்வதற்கு வழிகாட்டிய பெருமானார் சொல்லுகிறார்கள், நீ என்னை பின்பற்று, நீ வெற்றி பெறலாம். திருமணங்கள்ல அவரை போன்று வாழுங்கள், இவரை போன்று வாழுங்கள் என்று வாழ்த்துகின்ற நான் உள்பட எல்லோரும் வாழ்த்துகின்றோம். ஆனா நானும் என் மனைவி போல வாழுகின்ற யாராச்சும் வாழ்த்த முடியுமா? ஒருத்தர் வாழ்த்த முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ், என்னை போன்று நீங்கள் வாழுங்கள், அல்லாஹ் உங்களை நேசப்படுவான், உங்களை பிரியப்படுவான். அல்லாஹ்வுடைய பிரியம், அல்லாஹ்வுடைய பாசம் யாருக்கு கிடைத்து விடுகிறதோ அவர் சந்தேகம் இல்லாமல் கபர் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், அவர் சுவர்க்கத்திற்கு செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தனக்கு சொந்தமான எண்ணெயை அவர் தடவிக்கொள்ள வேண்டும், தனக்கு சொந்தமான நறுமணத்தை அவர் தடவிக்கொள்ள வேண்டும். பிறகு பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும்.
பள்ளிவாசலுக்கு சென்று ரெண்டு பேர் சேர்ந்து உட்கார்ந்து இருப்பாங்க, வேணுக்குண்டே இடையில போய் உட்கார்றது அது கூடாது, சைத்தானின் செயல். ரெண்டு பேர் நிக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு எவ்வளவு செல்வதற்கு பாதை இருக்கும், வேணுக்குனே கொழுத்து பிடிச்சி என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டு நடுவுல ஓடி போறது, அது மார்க்கம் உகந்த காரியம் அல்ல. பள்ளிவாசல்ல கூட ரெண்டு பேர் சேர்ந்து உட்கார்ந்தாங்கன்னா பக்கத்துலதான் உட்கார வேண்டுமே தவிர இருவரை பிரித்து கொண்டு அமர்வது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இமாமு குத்துபா ஓதுகிறாரா வாய் மூடி அமைதியாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். பெரும்பாலான பள்ளிவாசலை நம்ம பார்க்கிறோம், குத்துபா ஓதிக்கிட்டு இருப்பார் இமாம், மெம்பர் படியில ஏறி குத்துபா ஓதுவார். அது வரைக்கும் பல சேட்டைகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும் பள்ளிவாசல்கள்ல. குத்துபா ஓத ஆரம்பிச்சுட்டார்னா நாம அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். செல்ல நோண்டுறது, கேம் விளையாடுறது, மெசேஜ் அனுப்புறது, வாட்ஸ்அப்ல மெசேஜ பார்க்கிறது, கீழே கிடக்கிற கல்ல சுண்டி விளையாடுறது, இதை நான் கற்பனையா சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஜும்மா அன்று இமாம் ஆகிறவர் குத்துபா மேடையில் ஏறிவிட்டால் வாய் மூடி அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். பக்கத்துல ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னு வச்சுக்கிருவோம், பேசாத, பேச வாயை திறந்து சொல்ல அப்படிங்கிறோம், அவருக்கும் சேர்த்து ஜும்மா இல்லாம போகிறோம். அவ ஜும்மா வந்து ஃபாயிதாவே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, இதா குல்தலி சாஹிபிக்க, உனக்கு அருகில் அமர்ந்திருப்பவரிடம் அன்சித் யௌமல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை அன்று வல் இமாம யஹ்துபு, அவர் இமாம் ஆகிறவர் பிரசங்கம் செய்கின்ற நேரத்துல பேசாதன் வாயை திறந்து பேசல, இப்படி சைகை செய்தாலும் கூட ஃபகத் லகௌத்த, நீ ஜும்மாவை வீணாக்கி விட்டாய். அதுக்கு பள்ளிவாசலுக்கு வந்திருக்கவே வேண்டாம், ஜும்மாவுக்கு வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஜும்மாவுடைய நன்மைகள் உனக்கு ஒன்று கூட கிடைக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இன்னொரு செய்தியை பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மதுல இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மன் தகல்லம யௌமல் ஜும்அதி வல் இமாமு யக்துபு, இமாம் ஆகிறவர் குத்பா பிரசங்கம் செய்கின்ற பொழுது யாராவது பேசினால் அல்லது பேசுபவரை பார்த்து பேசாதே என்று வாயை திறந்து கூறினால் அல்லது சைக்கினை செய்தால் ஃபஹுவ கமஸலில் ஹிமார் யஹ்மிலு அஸ்ஃபாரா, அந்த பேசியவர் பேசக்கூடியவரை பேசாதே என்று சொன்னவர் இவர் யாரை போன்று தெரியுமா? கழுதையை போன்று என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கழுதைக்கு சமமானவர் என்று சொல்கிறார்கள். ஏன் தெரியுமா? கழுதைக்கு மேல குர்ஆனை தூக்கி வைக்கிறோம், புகாரி என்ற கிதாபை தூக்கி வைக்கிறோம், பெரிய பெரிய ஹதீஸ் கிதாப்ல தூக்கி வைக்கிறோம். அந்த கழுதை நம்ம மேல குர்ஆன் இருக்குது, நம்ம மேல புகாரி கிதாப் இருக்குது, ஒரு ஓரமா உட்காந்து படிச்சுட்டு போவோம், அது படிக்குமா? நினைக்கவே செய்யாத. அப்ப அதற்கு மேலால் என்ன பொக்கிஷங்களை தூக்கி வைத்தாலும் அந்த பொக்கிஷங்களின் மரியாதை அதற்கு தெரியாது. அந்த மாதிரிதான் ஜும்மா அன்னைக்கு இமாம் குத்துபா ஓதும் பொழுது ஒருத்தர் பேசிட்டு இருந்தார் அப்படின்னா ஜும்மாவுடைய மகிமை தெரியாத கழுதை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். சமீபத்துல ஒரு ஜும்மாக்கு நான் போயிருந்தேன். பயான் முடிச்சுட்டு உட்கார்ந்துட்டேன். இமாம் ஏறி என்ன செய்யறாரு அப்படின்னா குத்துபா ஓதிட்டு இருக்கிறார். அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள் என்ன செய்யறாங்கன்னா பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த அறிவிப்பை நீங்க படிக்கிறீங்களா நான் படிக்கட்டா? எப்போ இமாம குத்துபா ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் சட்டத்துக்கு ஈக்குவலா இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னடா நெருப்பில் விழுந்த புழுவ மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்கிற, சொன்னா நமக்கு சும்மா போயிருமே. அப்ப நிர்வாக பெருமக்களுக்கு கூட சில பள்ளிவாசல்ல குத்துபா ஓதும் போது பேசக்கூடாது என்பது சட்டம் கூட அவர்களுக்கு தெரியவில்லை என்பதற்காக வருத்தத்தோடு நான் சொல்லி காட்டுகின்றேன். அருமையானவர்களே, ஒரே ஒரு செய்தியை பாருங்க. ஜும்மாவுடைய நாளை பற்றி பெருமானார் அதிகமாக சொல்லி காட்டுவார்கள். ஒரு செய்தி என்ன வருது அப்படின்னா, ஜும்மா அன்னைக்கு முன்கூட்டியே நாம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். ஜும்மா நேரத்தை ஐந்தாக பெருமானார் பிரித்தார்கள். ஜும்மாவுடைய நேரம் எப்ப ஆரம்பிக்கு தெரியுமா? சூரியன் உச்சிக்கு வந்த பின்னால் அது சாயும். அதுக்கு பேரு ஜவால், சூரியன் சாய்தல் என்று அரபியிலே சொல்வார்கள். சூரியன் வந்து எல்லா நாள்லையும் ஒரே ஒரே நேரத்துக்கு உச்சிக்கு வராது. கோடை காலங்கள்ல பன்னெண்டே காலுக்கு தான் வரும். குளிர் காலங்கள்ல பதினொன்னே முக்காலுக்கே வந்துடும். அப்ப அந்த சூரியனாகிட்டு உச்சிக்கு வந்து உச்சியை விட்டு சாய்வதற்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அந்த பத்து நிமிஷம் கழிச்சு தான் நுகருடைய பாங்கை நாம சொல்றோம். அந்த ஜவாலுக்கு பின்னால் ஒரு பத்து நிமிடம் கழித்து ஜும்மாவுடைய நேரம் ஆரம்பிக்குது. இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேன், பன்னெண்டு மணிக்கு ஜும்மாவுடைய நேரம் ஆரம்பிக்குது. பன்னெண்டரைக்கு குத்துபால ஏறுதல், இமாம் ஏறுதல். இந்த அரை மணி நேரம் இருக்கு பாருங்க, அதை ஐந்தாக நாம் பிரிக்க வேண்டும். முப்பது நிமிஷத்தை அஞ்சு பங்கா வச்சா ஒரு பங்குக்கு ஆறு நிமிஷம். முதல் ஆறு நிமிஷம் வரைக்கும் முதல் நேரம், பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் இரண்டாவது நேரம், பதினெட்டு வரைக்கும் மூணாவது நேரம். இப்படியாக நாம் பிரித்துக் கொள்ள வேண்டும். முதல் நேரத்தில் யார் ஜும்மாவிற்கு வருகிறாரோ, அதை பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு ஆறுக்குள்ளால யார் ஜும்மாவிற்கு வருகிறாரோ ஒரு ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி செய்த நன்மை கிடைக்கும். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆறுல இருந்து பன்னெண்டுக்குள்ளால ஒருத்தர் வாராரு, அவருக்கு ஒரு மாடு குர்பானி கொடுத்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை கிடைக்கும். பன்னெண்டுல இருந்து பதினெட்டுக்குள்ளால ஒருத்தர் வாராரு, அவருக்கு ஆடு. பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள ஒருத்தர் வாராரு, அவருக்கு ஒரு கோழி. கோழியை குர்பானி கொடுக்கலாமான்னு கேட்டக்கூடாது, கோழியை வந்து குர்பானி கொடுக்க முடியாது. இங்க வந்து சதக்கா செய்த நன்மை. கோழியை அல்லாவிற்காக ஒரு ஏழைக்கு நாம் கொடுத்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை கிடைக்கும். இருபத்தி நாலுக்கு முப்பது வரைக்கும் ஒருத்தர் வாராருன்னு வச்சுக்கிடுவோம், இவருக்கு கோழி முட்டை, கோழி முட்டையை ஒரு ஏழைக்கு நாம கொடுத்தா எந்த நன்மையோ அந்த நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை புகாரியில எண்ணூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ப இமாம மேல ஏறிட்டான்னு வச்சுக்கிடுவோம், வாசல்ல மலக்குகள் நிப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது, அவங்க தான் ஹாஜர் போடுவாங்க. இமாம மிம்பர்ல ஏறிட்டார்னா ஏட்டை மூடிக்கொண்டு மலக்குகளும் இமாமுடைய குத்துபாவை செவிமடுப்பதற்காக எல்லா பள்ளிவாசலுக்கும் வருவார்கள். நம்ம பள்ளிக்கும் வருவாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்ப இமாம் குத்துபா ஓதுற நேரத்துல யாராவது பேசிக் கொண்டிருந்தால் அவங்க நன்மையை ஃபுல்லா அழிச்சிருவாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹீஹான ஹதீஸின் மூலமாக சொல்லுகிறார்கள். பெரும்பாலான பள்ளிவாசல்ல பார்க்கிறோம், இளைஞர்கள் என்ன செய்றாங்கன்னா முன்கூட்டியே வந்திருந்தாங்க, அங்க அங்க நின்று பேசிக்கிட்டே இருக்கிறது, தம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது, விரட்டை அடிச்சுட்டு இருக்கிறது. எப்ப அந்த இமாம குத்பா விட்டு கீழே இறங்கி எகாமத்து சொல்லப்படுகிறதோ அப்பதான் தட தடன்னு ஓடி வந்து ரெண்டாவது காத்து சேர்த்துக்கிறார். இந்த மாதிரி இந்த மாதிரி இருப்பது கூடாது. ஜும்மாவுடைய நாளின் சிறப்பை நாம் அறிந்து கொண்டு முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். எல்லாம் அல்ல இறைவன் ஜும்மாவுடைய முழு சிறப்புகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக உலகில் வாழும் காலமெல்லாம் அந்த நன்மைகளை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.